துலா ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் 138 நாட்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, சில சில பிரச்சனைகளும் என்னென்ன இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் பயணிச்சுட்டு இருக்காரு. அவர் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்கரகதிக்கு வரார். இந்த வக்கரகதி எப்படி நடக்கும்னா, சனி நிற்கிற ராசியிலிருந்து 5வது ராசியிலிருந்து 9வது ராசி வரைக்கும் சூரியன் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த வக்கரகதி ஏற்படும். இந்த வக்கரகதி ஏற்படும் போது என்ன ஆகும்னா, சனி பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு தோற்றம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி நடக்கும்? இப்போ பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடச்சிருக்கும். கடந்த ஒரு 3-4 மாதத்துலேயே கண்டிப்பாக கிடைக்காம இல்லை. அதேமாதிரி வேலை இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடச்சிருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அடுத்த ஒரு 138 நாட்கள் வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் காஷனோட, கவனத்துடன் வேலை செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வேலை போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கும். தேவையில்லாத ஒரு சண்டைகள் உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட, இல்லை உங்கள் ஓனர்கிட்ட, இல்லை வேறு யாருக்கிட்டையாவது சண்டை போட்டு, இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்களை சண்டை போட்டு அவங்க பாலிடிக்ஸ் மூலமாக ஏற்கனவே ஏதாவது வேலையை விடுவதற்கான சூழ்நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் துலா ராசி அன்பர்களுக்கு வேறு ஊர் மாறி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைச்சா எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்கள் ஆஃபீஸ்லேருந்தே வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் வக்கரகதியில் கொடுக்க போகிறாரு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம், இதில் எந்த டவுட்டும் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆஃபீஸில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும், அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன் நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மேனேஜர் மாதிரி நம்மளுக்கு டார்ச்சர் வருது, ஏன் திடீர்னு ஆஃபீஸில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியல, பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அதுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சியே காரணமாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேஃப்டியாக இருந்தீங்கன்னா வேலை போகக்கூடிய அபாயம் இருக்காது. சார் ஏற்கனவே வேலை இல்லாமல் இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியல, வேலையில் நிறைய பிரச்சனையை சந்தித்து தான் வேலையை விட்டுட்டேன், இல்லை கம்பெனி மூடிட்டாங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு இடமாற்றத்துடன் வேலையை மாற்றம் உறுதியாக இருக்குது. நீங்கள் அது ஃபாரினில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, வேலை இல்லை அப்படின்னா இடமாற்றம் பண்ணணும். வேறு ஊரில், வேறு ஸ்டேட்டில், வேறு கண்ட்ரியில் ட்ரை பண்ணுங்கள். அது இந்தியாவில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் இந்த அமைப்பு கண்டிப்பாக அடுத்த ஒரு 138 நாட்கள் இருக்குது. அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசி என்பது செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு கடனுடைய அளவு குறைவதற்கான ஒரு வாய்ப்பு. இதை சொல்லுங்கள் சார், முதல்ல கடன் தான் வாழ்க்கையை நான் முடிச்சிருச்சு, கடன் பிரச்சனைனால தான் இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்திருக்கேன், அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு வருமானா கண்டிப்பாக வரும். அந்த தீர்வு எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும், அதன் மூலமாக கடன் பிரச்சனையை தீர்க்கலாம். இல்லை ஏதாவது சொத்து விற்கிறீங்க, இடம் விற்கிறீங்கன்னா அது விற்காமல் இருந்த சொத்து, விற்காமல் இருந்த வீடு விற்று அதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரும். இல்லை யாராவது உங்கள் அப்பா அம்மா மூலிமா ஏதாவது பணம் வர வேண்டியிருக்கு, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு காசு வர வேண்டியிருக்குன்னா அவங்க மூலிமா அவங்களுடைய கடன் அளவு குறையும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான லாபம் ஏற்படும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைக்கலாம். முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலை மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி. காரணம் என்ன, இந்த துலா ராசியில் இருக்கக்கூடிய துலா ராசியில் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு. அவர் வக்கரமாக இருக்கும்போது 5ஆம் இடத்து பலனையும் செய்வார். அங்கிருந்து அவருடைய பார்வை 11ஆம் இடத்தில் விழும். லாபஸ்தானத்தை சனி பகவான் வக்கரகதியில் பார்ப்பது மிக மிக சிறப்பு. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் துலா ராசியாக இருக்கீங்க, உங்கள் ஜாதகத்திலே சனி வக்கரமாக இருக்கு வச்சுக்கோங்க, நம்ம சொன்ன பாசிட்டிவான பலன்கள் எல்லாமே சூப்பரானது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. கடன் பிரச்சனை தீருமா சார், எனக்கு அதை மட்டும் சொல்லுங்கள் சார், நான் கண்டிப்பாக தீரும் சார். அதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா நாட்கள் 138 நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்டீங்கன்னா திருப்பி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் திருப்பி பழைய மாதிரி கொஞ்சம் கஷ்டங்கள் வரும், வராமலாம் இருக்காது. ஆனால் அந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா நீண்ட நாளுக்கு ஒரு பெரிய பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் துளாராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் காதலில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. காதல் ஏதாவது ஒரு பிரேக்கப் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா ரெண்டு பேரும் சேரக்கூடிய நேரம். காதலை வீட்டில் சொல்லி திருமணமாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பெறுவதற்கு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு நீண்ட நாளாக குழந்தை இல்லை, ஒரு வருஷம் தாண்டி நீங்கள் கல்யாணம் ஆகி ட்ரை பண்ணி நடக்கலை அப்படின்னா ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட் போங்க, சூப்பராக உங்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு நிம்மதி. ஏன்னா குழந்தை இல்லாமல் வருத்தப்படுறவங்களுக்கு தான் கேட்டால் தான் தெரியும் அந்த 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 அருமையை பற்றி. அவ்வளோ ஒரு மன நெருக்கடி, அவ்வளோ ஒரு அவமானங்கள் சில இடத்துலாம் பட்டிருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி வெளில வர்றதுக்கான ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 5ஆம் இடத்துலேருந்து 3ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக திருமண யோகம் நடைபெறக்கூடிய காலம், திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். முக்கியமாக அதுதான். நிறைய பேர் சண்டை போட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய துளாராசி என்பவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. என் குழந்தைக்காக சேர்ந்தேன், என் பையனுக்காக சேர்ந்தேன், என் பொண்ணுக்காக என் மனைவி கூட சேர்ந்தேன், கணவர் கூட சேர்ந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் வக்கரகதியில் கொடுக்க போகிறார். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இல்லை சார் டைவர்ஸ்லாம் போயிடுச்சு சார், டைவர்ஸ் கிடைக்காம இருக்குது, லேட் ஆகிட்டு இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அமைப்பையும் இந்த சனி பகவான் கண்டிப்பாக செஞ்சு வேறு ஒரு திருமண வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் இந்த துளாராசி என்பவர்கள் செய்யலாம். என்னென்னா அந்த துளாராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு 5 மாதம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக நடக்காது.
சில ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும், ஒரு தாமதங்கள் இருக்கும், அதற்கும் சனி பகவானுடைய வக்கரகதியே காரணம். அதனால் என்ன பண்ணுங்க, நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்தால் மட்டுமே இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் துளாராசி என்பவர்கள் அனைத்து விதமான விஷயத்தையும் வெல்ல முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், நல்லா பெரிய பேர் புகழ் வாங்க முடியும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவும் இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நன்மைகளும் தீமைகளும் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்தை பார்க்கும்போது தசா புத்தி அப்படின்றது சேர்த்து பார்ப்போம். ஒரு ஜோதிடராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு பலனை கொடுக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் அப்போ பார்க்கும்போது உங்களுடைய தசா புத்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ராகு திசை, சில பேருக்கு கேது திசை, சில பேருக்கு புதன் திசை, இது மாதிரி இருக்கக்கூடிய தசா புத்திகள்லாம் பார்த்தீங்கன்னா கடன், பிரிவினை பிரச்சனைகளை நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் நோட்டில் எழுதி தர மாதிரி 51 பக்கம் கொண்ட PDF கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி, எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாமானா எல்லாரும் ஜோதிடம் படிக்கலாம். காரணம் இது ஒரு பியூர் சயின்ஸு. கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு விரிவாக தெளிவாக ஒரு ஜாதகம் பார்க்குற அளவுக்கு சொல்லித்தரோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, முகூர்த்தத்தில் தப்பாக பண்ணிடுறாங்க. ஒரு ஜாதகத்தில் கூடிய கெட்டதை அந்த முகூர்த்தம் சரி பண்ணணும்னு தான் அந்த முகூர்த்த சாஸ்திரமே வச்சிருக்காங்க. அப்போ முகூர்த்தம் எப்படி பார்க்கறது? அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள், சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இதெல்லாம் எதுக்கு பார்க்குறேன்னா உங்களுடைய கர்ம வினைகளை பற்றி தெரிஞ்சுக்குது, எனக்கு ஏன் இது மாதிரி நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது தவிர நம்ம கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற எல்லா வகுப்புகளும் நடத்துகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறாங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.